காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு, பகுதி முப்பத்தி இரண்டு. மற்ற மதங்களில் இல்லாதது. உலகத்திலே பிரசித்தமாயிருக்கும் மற்ற பெரிய மதங்களில் இல்லாதது இந்த யக்ஞம் என்கிற தத்துவம். வேதத்தை ஆதாரமாக கொண்டதாலேயே நம் மதத்துக்கு வைதீக மதம் என்ற பெயர் இருக்கிறது. இந்த வைதீக மதத்துக்கும் லோகத்தில் இன்று இருக்கும் பாக்கி பெரிய மதங்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கிறது. கிறிஸ்துவம், இஸ்லாம் முதலான மதங்களில் ஒரே ஒரு கடவுளையே அனைவரும் வழிபடுவதைத்தான் சொல்லியிருக்கிறது. வேதங்களிலும் இருப்பது ஒரே கடவுள்தான், அவனேதான் இந்த ஜீவனும் கூட என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரே பரமாத்ம வஸ்துவை ஞான மார்க்கத்தில் ஆத்ம விசாரம் பண்ணி பண்ணித்தான் அனுபவத்தில் தெரிந்து கொள்ள முடிகிறது. அந்த நிலை அடைவதற்கு ரொம்பவும் பக்குவம் வேண்டியிருக்கிறது. ஒரே கடவுளோடு நாம் ஐக்கியமாகி விடுகிற போது லோகமே நம் பார்வையிலிருந்து போய்விடுகிறது. அப்படிப்பட்ட நிலை வருவதற்கு நம்மை எப்படி பக்குவப்படுத்திக் கொள்வது என்றால், இந்த லோக வாழ்க்கையில் நாம் நன்றாக ஈடுபட்டிருக்கிற இப்போதைய நிலையிலேயே தான் இதிலிருந்து கொண்டே தர்மமாக வாழ்க்கை நடத்தி கர்மாக்களை பண்ணிக்கொண்டே இருந்தால் அதனால் நாம் சித்த சுத்தி அடைந்து பக்குவமாகிக் கொண்டே போகிறபோது லோகம் நம்மை விட்டு போய்விடும். இதற்கான தர்மங்களையும் கர்மங்களையும் வேதம் யதேஷ்டமாக நமக்கு கொடுத்திருக்கிறது. இவற்றிலே ரொம்ப முக்கியமான கர்மாதான் யக்ஞம். யக்ஞம் என்பது யாகம் என்று பொதுவிலே சொல்கிறது இதுதான். வேள்வி என்று இதற்கு ரொம்பவும் பழைய தமிழ் பெயர் இருக்கிறது. ஒரே பரமாத்மாவுக்காக இல்லாமல் பல தேவதைகளுக்கு ஆகுதிகளை அர்ப்பணம் பண்ண வைப்பதே யக்ஞம். இந்த யக்ஞம் என்பதுதான் பாக்கி உலக பெரிய மதங்களில் இல்லாமல் நமக்கு மட்டும் இருப்பதாகும். கிறிஸ்தவம், இஸ்லாமில் உள்ள தெய்வ கொள்கையும் இல்லாதது பௌத்தம். அந்த பௌத்தத்திலும் யக்ஞம் இல்லை. யக்ஞத்திலே அநேக விதமான திரவியங்களை மந்திர ரூபமாக அக்னியில் போடச் சொல்லியிருக்கிறது. இப்படி போடுவதற்கு ஹோமம் என்று பெயர். அக்னியில் போட்டாலும் அக்னிக்கே இந்த திரவியங்களை சமர்ப்பணம் பண்ணுவதாக அர்த்தமில்லை. அக்னியை உத்தேசித்த மந்திரங்களை சொல்லி அதில் போடுவது மட்டும்தான் அக்னியை சேர்கிறது. ஆனால் மற்ற தேவதைகளான ருத்ரன், விஷ்ணு, இந்திரன், வருணன், மாதரீச்வன் அதாவது வாயு, சோமன் முதலானவர்களுக்கான ஆகுதிகளையும் அக்னியில்தான் போட வேண்டும். அக்னி இவற்றை தானே எடுத்துக்கொள்ளாமல் இவற்றின் சாரத்தை அந்தந்த தேவதைகளுக்கு அனுப்பி வைப்பான். பல அட்ரஸ்களுக்கு எழுதின கடிதங்களை ஒரே தபால் பெட்டியில் போடுகிற மாதிரி பல தேவதைகளுக்குமான ஹவிஸ்களை அக்னி ஒன்றிலேயே ஆகுதி பண்ண வேண்டும். மற்ற மதங்களுக்கும் வைதிக மதத்துக்கும் இருக்கிற பெரிய வித்தியாசம், ஒரே ஒரு கடவுள் என்று சொல்லி அவருக்கு மட்டும் வழிபாடு பண்ணுவது என்றில்லாமல் பல தேவர்களுக்கு அக்னிமுகமாக ஆகுதி பண்ணுவதுதான். தேவர்கள் என்பவர்கள் பகவத் சிருஷ்டியில் உயர்ந்த சக்தி படைத்த ஒரு இனம்.
லோகத்தில் மனுஷர்களான நாம் ஒருத்தருக்கொருத்தர் சேவை செய்து கொண்டால் பகவான் பிரீத்தி அடைகிறார் என்று சொல்கிறோம் அல்லவா? பூஜை சடங்கு ஆகியவற்றை விட்டுவிட்ட சீர்திருத்தக்காரர்கள் கூட மக்கள் சேவையே மகேசன் சேவை என்கிறார்கள் அல்லவா? இதே மாதிரி பரமாத்மாவின் படைப்பு இனத்தைச் சேர்ந்த தேவர்களுக்கு நாம் யக்ஞத்தின் மூலம் சேவை பண்ணினாலும் அவர் அனுகிரகம் பண்ணிவிடுகிறார். ஒரே கடவுள்தான், ஒரே சத்வஸ்துதான் அத்தனை தேவதைகளாகவும் ஆகியிருக்கிறது என்று வேதத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறது. ஒவ்வொரு தேவதையை பற்றி சொல்லும் போதும் அதுவே பரமாத்மா என்று சிலாகித்து சொல்லியிருப்பதாலும் வேதம் ஒரே கடவுட்கொள்கை உடையதுதான் என்று தீர்மானமாகிறது. பல தேவதைகளை சொல்லியிருப்பதால் வேதம் பல கடவுள்கள் இருப்பதாக சொல்லியிருக்கிறது, பாலித்தீயிசத்தை சொல்லியிருக்கிறது என்று நினைப்பது பிசகு. ஒரே கடவுள் பல தேவதைகளாய் இருப்பதைத்தான் அது சொல்கிறது. பிரபஞ்ச வியாபாரத்தை நடத்துவதற்காக ஒரே பரமாத்மா தன்னுடைய சக்தியை கொண்டே இந்த தேவதைகள் என்ற அதிகாரிகளை உண்டாக்கியிருக்கிறார். இயற்கை என்று நாம் சொல்லுகிறதில் உஷ்ணம், மழை, காற்று, உணவு, சந்ததி, செல்வம், மனுஷனின் உணர்ச்சிகள் முதலான பல விஷயங்களையும் நிர்வாகம் பண்ணுவதற்காக இந்த தேவதைகளை நியமித்திருக்கிறார். நம்மை படைத்தது போலவே தேவதைகளையும் படைத்திருக்கிறார். நம்மை தன்னிலிருந்தேதான் படைத்தார். அதாவது அவரேதான் நாமாக ஆனார். அதனால்தான் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றே என்று அத்வைதத்தில் சொல்வது. இதே மாதிரி தேவர்களாகவும் அவரேதான் ஆகியிருக்கிறார். ஆனாலும் நாம் அத்வைதத்துக்கு நம்மை பக்குவப்படுத்திக் கொள்கிற வரையில் நம்மை வேறு வேறாக நினைத்து கர்மாக்களை பண்ணி நமக்குள் பரஸ்பர சகாயம் செய்து கொள்வதால் தேவர்களையும் தனித்தனியாக நினைத்து அவரவர்களுக்குரிய யக்ஞ ஆராதனையை பண்ணத்தான் வேண்டும் என்பது வேதம் போட்ட சட்டம். லோக வாழ்க்கை நமக்கும் சகல ஜீவ குலத்துக்கும் அனுகூலமாக இருக்க வேண்டுமானால் பிரபஞ்ச சக்திகளை பரமாத்மாவின் உத்தரவின்படி நிர்வாகம் பண்ணி வரும் தேவதைகளின் அனுகிரகம் நமக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களின் அனுகிரகத்தை பெற்றுத்தரவே அவர்களுக்கு பிரீத்தியாக யக்ஞங்களை பண்ண வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. ஞானம் வந்த பின் இந்த தேவர்கள் வேண்டாம், நேராக பரமாத்மாவை உபாசிக்கலாம். ஆனால் துவைத பிரபஞ்சத்தில் இருந்து கொண்டே இதிலிருந்து விடுபடுவதற்கான முயற்சிகளை நாம் செய்கிற காலத்தில் வேறு வேறாக தேவதைகளையும் உபாசிக்கத்தான் வேண்டும் என்று வைத்திருக்கிறது.